இனிமையான தமிழ் மக்களுக்கு தேனமுது வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களின் சிறுகதைகளில் சங்கிலிசாமி என்ற கதையினை கேட்கவிருக்கிறோம். சங்கிலிசாமிக்கு ஜே, சங்கிலிசாமிக்கு ஜே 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 இப்படின்ட்டு பக்தர்கள்லாம் பரவசமா கத்திட்டு இருக்கிறாங்க, குதிக்கிறாங்க, தாண்டவம் ஆடுறாங்க, ஆனந்த தாண்டவம் ஆடுறாங்க. அப்ப சம்பந்தம் யாரு? சாமியாரோட சிஷ்யன். அவரு முகத்தை வந்து பயங்கரமா அப்படி சாமி வந்த மாதிரி பாட்டெல்லாம் பாடுறாரு, பக்தி பாடல்கள்லாம் பாடுறாரு, பாடல்கள்லாம் பாடி குதிக்கிறாரு, மக்களும் குதிக்கிறாங்க. தீபாராதனை காட்டப்படுகிறது. கற்பூரம்லாம் காட்டினதுக்கு அப்புறம் இனிமேட்டு சங்கிலிசாமி இன்னைக்கு அருள் பாலிச்சது போதும், இனிமேட்டு சயனிக்க போறாரு, ஓய்வு எடுக்க போறாரு, எல்லாரும் அவங்கவுங்க காணிக்கையை கொடுத்துட்டு விபூதி வாங்கிட்டு போங்க. விபூதின்னா என்ன தெரியுமா? வெறும் விபூதி கிடையாது, திருநூறு கிடையாது, அதுதான் அருமருந்து. பிள்ளை வரம் வேணுமா? விபூதி கொடு. வேலை வேணுமா? விபூதி கொடு. ரொம்ப நாள் கல்யாணம் ஆகல, கல்யாணம் ஆகணுமா? விபூதி கொடு. என்ன வேணும் உங்களுக்கு? எல்லாமே அந்த ஒரு பிடி விபூதி தான் வைத்தியம். சங்கிலி சாமி கிட்ட அந்த விபூதி வாங்க மிகப்பெரிய கூட்டம். அது சரி, அது என்னங்க இது சங்கிலி சாமி? சங்கிலி கருப்பனுக்கு பூஜை பண்ணக்கூடிய சாமியா, இல்ல சங்கிலி கருப்பு அருள் வந்து ஆடுவாரா? அதெல்லாம் கிடையாது. சங்கிலி சாமியோட வரலாறு ஒரு மிகப்பெரிய ஒரு அருமையான வரலாறு. எப்படின்னா, ஆயிரம் பேரை காப்பாத்தினதுனாலதான் அவருக்கு இந்த பேர் கிடைச்சது. அது எப்படிங்க ஒரு மனுஷன் ஆயிரம் பேரை காப்பாத்தினாரு? செஞ்சாருங்களே, நடந்ததே. எப்படி? மெயில் மெயில் போல வேகமா போயிட்டு இருக்கு நல்லா. அங்க வேகமா போயிட்டு இருக்கும்போது அப்போ ஒருத்தர், ஒரு சாமியார் ஒருத்தர் சங்கிலியை பிடிச்சி இழுக்கிறாரு. இழுத்ததுக்கு அப்புறம் காடு வர்றாரு. ஏம்பா யாருப்பா அது சங்கிலி பிடிச்சி இழுக்கிறது? ஆ, ஏன் எதுக்கு இழுத்த? சாமி சொல்றாரு இப்ப, உம் நல்லா கவனிச்சுக்க, ஆபத்து இருக்குது, ஆபத்து, எல்லாம் இறங்கி போய் பாருங்க, ஆபத்துங்க ஆபத்து, அத்தனை உசுருக்கும் ஆபத்து, முன்னாடி போய் பார்த்தா உங்களுக்கு முழுசா விஷயம் புரியும் சொல்றாரு சங்கிலி சாமி. இறங்கி எல்லாம் முன்னாடி போய் பார்த்தா தண்டவாளம் பேர்ந்து கிடக்குது. அவ்வளோதான், அத்தனை கூட்டமும் அப்படியே காலில் விழுது. அந்த ட்ரெயின்ல தான் இருக்கிறாரு சின்ன பண்ண முதலியார். அவர் அப்படியே ஆற தழுவிக்கிறார் சாமியார். சாமியார்னா இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சாமியார் நம்ம உலகத்துல பார்த்ததே கிடையாது. ஆயிரம் பேரை சங்கிலி இழுத்து காப்பாத்துச்சு. இதனால இது சாமி வந்து சங்கிலி சாமி. எந்த சங்கிலி இழுத்துச்சு? ட்ரெயின்ல இருக்கிற சங்கிலி இழுத்து ஆயிரம் பேரை காப்பாத்துறதுனால சங்கிலி சாமி. இப்படி ஒரு ஞான திருஷ்டி கொண்ட ஒரு மனிதனை வந்து இது வரைக்கும் யாரும் பார்த்தது கிடையாது. அதனால எல்லாருமே அங்க பரவசம் அடைகிறாங்க, எல்லாரும் சந்தோஷத்துல குதிக்கிறாங்க.
அவர் என்ன பண்றாரு, இந்த சின்ன பண்ண முதலியாரு ஊருக்கு கூட்டிட்டு வந்து அவருக்கு ஒரு மடத்தை கட்டி கொடுத்து அங்க பூஜை நடக்குது. அங்க அவருக்கு அருள் வாக்கு கேட்கறதுக்கு நிறைய பேர் வராங்க. இப்படிலாம் நடந்துட்டு இருக்கு. அன்னைக்கு பூஜை முடியுது. பூஜை முடிஞ்சா சுமார் ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள வெள்ளி கட்டிகள் கிடைக்குது அன்னைக்கு. இப்ப எல்லாரையும் அனுப்பிடுறாங்க. எல்லாரும் அனுப்புனதுக்கு அப்புறம் சின்ன பொதன முதலியார்கிட்ட சொல்றாரு, இங்க பார், நான் ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்குவேன், அறைக்குள்ள, அங்க ஆழ்ந்த தியானத்துல இருப்பேன், ஓம் நமச்சிவாய நம, இதை தவிர வேற எந்த சத்தமும் என்கிட்ட இருந்து வராது. இப்படியே இன்னைக்கு இரவு முழுக்க தியானம் பண்ணி இந்த வெள்ளி கட்டிகளை தங்க கட்டிகளா மாத்தி உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சின்ன பண்ண முதலியார்கிட்ட சொல்லிடுறாரு. சின்ன பண்ண முதலியாருக்கா கையும் காலும் புரியல, என்னடா வெள்ளிக்கட்டியெல்லாம் தங்க கட்டியா மாறினா என்ன ஆவறது, அதை எடுத்துக்கிட்டு போய் நம்ம எப்படி விற்கிறது? அவருக்கு உடனே கற்பனை, அதை எடுத்துன்னு போய் அவர் விற்கிறதாகவும், விற்க போன இடத்துல அவரை போலீஸ் பிடிக்கிறதாகவும், அதையும் மீறி போலீஸை தாண்டி அவர் வித்ததாகவும், அந்த வித்த பணத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து ஊர்ல வந்து நிறைய நிலம் வாங்கி சின்ன பண்ணையா இருந்த ஒரு பெரிய பண்ணையா மாறுறதாகவும், இதை பார்த்து இப்ப ஏற்கனவே இருந்த பெரிய பண்ணைக்கு பொறாம வந்ததாகவும், இப்படிலாம் அவருக்கு ஒரு கற்பனை வருது. யாருக்கு? சின்ன பண்ண முதலியாருக்கு. ஆஹா இவ்வளோ நடக்க போகுது அப்படின்னு ஒரு கற்பனையோட இருக்கிறாரு. சாமியாரும் போயிட்டாரு, அறைய சாத்திக்கிட்டாரு. விபூதி வாசனை, சந்தன வாசனை, வத்தி வாசனை வெளியில வருது நல்லா. சாமி தியானத்துல இருக்குது. ஓம் நமச்சிவாய நம்ம தவிர வேற எந்த சத்தமும் கேட்கல கொஞ்ச நேரத்துக்கு. அதுக்கப்புறம் சத்தமும் இல்லை, சாமி அமைதியாயிடுச்சு. இந்த முதலியாருக்கு ஆசை ஆசையா இருக்குது. எதுக்கு ஆசை? காலையில நம்ம எழுந்திருச்சு போனோம்னா தங்க கட்டி கிடைக்குமே, தங்க கட்டி. என்னடா இது வெள்ளிக்கட்டிக்கு தங்க கட்டி, நம்ம சாமி நினைச்சா அதை வைரக்கட்டியா கூட மாத்திடுமே, வைரக்கட்டியா அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு. காலையில ஏஞ்சி பார்த்தாதான் விஷயம் தெரியுது, சாமியார ஆளக்கான ஆள் அடிச்சிட்டார். ஆளு காணாம போயிட்டாரு. இருந்த ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள வெள்ளி கட்டிய போச்சுடா போச்சு அப்படின்னு அழுகுறாரு. அங்கதான் சம்பந்தம் வரான். சம்பந்தம் வந்தோடனே அப்ப இந்த சாமியாரோட வேஷம்லாம் புரிஞ்சு போச்சு. வந்தோடனே இங்க பாடுறா, எங்கடா உங்க சாமி காணோம் அப்படின்னோடனே சந்தமந்தம் வந்து தலையில அடிச்சுன்னு உழுந்து புரண்டு அழுகுறான். என்னன்னு, ஐயா முதலியாரே நீங்க மட்டும் ஏமாறல, நானும் தான் ஏமாந்து போட்டேன் இந்த திருட்டு பையனை நம்பி அப்படின்னா. என்னடா சொல்ற, நீ தாண்டா அவருக்கு சிஷினா இருந்து அருள்வாக்கெல்லாம் வந்து எல்லாமே செஞ்சிட்டு இருந்த பணிவிடெல்லாம், இன்னைக்கு என்னடா இப்படி சொல்றே அப்படின்னு. அதெல்லாம் வெறும் பித்தலாட்டுங்க, அதெல்லாம் வெறும் வேஷங்க. யாரு சொல்றது? சம்பந்தம் சிஷ்ய கொடி சொல்றாரு. என்னடா இப்படி சொல்ற, சாமி ஆயிரம் பேரை காப்பாத்திச்சு. ஆஹ் நல்லா காப்பாத்திச்சு சாமி, அந்த பாவத்துல நானும் தான் கூட்டு. ராத்திரி முழுக்க வந்து தண்டவாளத்தை உட்காந்து ட்ரெயின் வர்றதுக்கு முன்னாடி வெட்டினது நானு. இந்த சாமி கரெக்டா அந்த இடம் வந்து சங்கிலியை பிடிச்சி இழுத்து உங்களுக்கெல்லாம் சாமி நம்ப வச்சிருச்சு. இது மட்டும்தான் அவரு பண்ண வேலை. ஆக மொத்தம் நாங்க ரெண்டு பேரும் கூட்டு களவாணி தான். இருந்தாலும் அந்த ஆள் இப்ப என்னையும் ஏமாத்திட்டு போட்டாருன்னொடனே இவர் அழுகுறாரு, ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள வெள்ளி கட்டிக்கலடா, எல்லாமே போச்சு போச்சுதான், என்ன பண்றது, நான் உங்களுக்கு ஒரு வழி சொல்றேன், நான் சொல்ற மாதிரி கேளுங்க. நான் இங்கேருந்து இப்போ போவேன், கொஞ்ச நாள் சென்னு உங்களுக்கு ஒரு பார்சல் வரும். ஏன் வெள்ளி கட்டியாடா? ஆமா உங்க வெள்ளி கட்டி தான், வெள்ளி கட்டியாவும் வரலாம், தங்க கட்டியாவும் வரலாம், வைர கட்டியாவும் வரலாம், இப்படியே ஆசையிலே இரு, உங்களுக்கு வரும், வர பார்சலாம் வாங்கி வைங்க, நான் வந்து சொல்றேன்ட்டு இப்ப சம்பந்தம் கிளம்பி போயிடுறான். ஒரு வாரம் சென்னி இவருக்கு ஒரு பெரிய பார்சல் வருது. வாசனை திரவியம்னு எழுதின பார்சல், சென்ட்டு, நல்லா சென்ட்டு தெளிச்சு வாசனையா இருக்குது பார்சல். ஏதோ வாங்கி வச்சுட்டாரு. இவருக்கு புரியுது சம்பந்தம் ஏதோ அனுப்பிச்சிட்டாப்புல பார்சல்ட்டு, பெரிய பார்சலா இருக்கானா, என்னடா இவ்வளோ பெருசா இருக்கு இவ்வளோ வெயிட்டா இருக்குன்னு சொல்லிட்டு இவருக்கும் குழப்பம்தான். என்னடா இது இவ்வளோ பெருசா இருக்கு இவ்வளோ வெயிட்டா இருக்கு, என்னவா தான் இருக்கும், சரி எதுக்கும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டார். எடுத்து வச்சதுக்கப்புறம் ரெண்டு நாள் சென்னு சம்பந்தம் வந்தார். அந்த பார்சலை வாங்க மே மேலே தூக்கிட்டு போலான்ட்டு தூக்கிட்டு போறார். ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கிட்டு போனா பணம் கணம் கணக்குது. சின்னசாமி முதலியாரா வேர்த்து போகுது சின்ன பண்ண முதலியாருக்கு. ஐயோ வேர்த்து போய் அவரு அசந்துட்டாரு. சம்பந்தம் ஒரு பார்வை பார்க்கறான். எப்படிப்பட்ட பார்வை தெரியுமா அது? ஏய்யா உழைப்புன்னா என்னன்னு இப்ப தெரியுதா உனக்கு அப்படின்ற மாதிரியான பார்வை. பெட்டியை திறந்தா அங்க சங்கிலி சாமியோட டெட் பாடி பணம் இருக்குது. பாருங்க சம்பந்தம் விறுவிறுன்னு போனா சங்கிலி சாமியை கொலை பண்ணி பார்சல் பண்ணி அனுப்பிட்டான். ஆனா அவர் எங்க போயிருப்பாரு எப்படி போயிருப்பாருன்னு சம்பந்தத்துக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா பாம்பின் கால் பாம்பறியும். அவர் எப்படிலாம் ஃப்ராடு பண்ணுவார்னு அவர் கூட இருந்த சிஷியனாச்சே கரெக்டாக கண்டுபிடிச்சி பாடியை பிரிச்சு அனுப்பிச்சிட்டான். அவரு முதலியாரா தலையில அடிச்சு நழுவுறாரு. டேய் ரெண்டாயிரம் ரூபாய் வெள்ளி கட்டி போச்சு, அதை கூட சம்பாரிச்சுக்குவேன், என்னை குலகாரனா வேற ஆக்கிட்டியாடா டேய் என்னடா அப்படின்னோடனே, நான் சொல்றத ஒன்றும் கம்முன்னு இருங்க, எதுவும் சத்தம் போடாதீங்க, அப்படியே சாமியை படுக்க வைங்க, படுக்க வச்சுட்டு நான் ஒரு சில ரகசியம்லாம் சொல்றேன்ட்டு சம்பந்தம் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இப்படியே சாமி இருக்கட்டும், காலையில எழுந்திரிச்சு சங்கிலி சாமி கனவுல வந்தது, சாமி கனவுல வந்து என்னை வந்து ச தூக்கத்துலேருந்து எழுப்புங்கன்னு சொல்லி சொல்லுச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு நீங்க வந்து மக்கள்கிட்ட சொல்லுங்க, கதவை திறப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சொன்னது மட்டும் இல்லை, வேற ஒரு விஷயமும் இருக்குது இதுல. அதே மாதிரி சொன்ன மாதிரியே காலையில எழுந்து கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்தா சங்கிலி சாமி சரி இறந்து போயிருக்கு. பக்கத்துல ஒரு கடிதம் இருக்கு. எனக்கு இந்த நாற்ற உடலோடு வாழ விருப்பமில்லை, இந்த பூத உடலை நான் இந்த நாற்ற உடலை இழந்து விட்டு உங்களுக்கு நான் இறைநிலையில் இருந்து ஆசீர்வாதம் பண்ண போறேன், நான் இங்கேயே தான் தங்க போறேன், தங்கி உங்களுக்கெல்லாம் நல்லது செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சமாதி கட்டுங்க, அங்க ஒரு மடம் கட்டுங்க அப்படின்னு ஒரு கடிதம். இப்படிக்கு சங்கிலி சாமின்னு எழுதியிருக்கு.
இதெல்லாம் யாரோட திட்டம்னு பார்த்தீங்கன்னா சம்பந்தத்தோட திட்டம். சொன்ன மாதிரியே அங்க ஒரு சமாதியும் கட்டுறாங்க, பக்கத்துல ஒரு மடமும் கட்டுறாங்க. கட்டிட்டு சங்கிலி சாமி வந்து அருள் சொல்றதா சம்பந்தம் இப்ப அருள் சொல்ல ஆரம்பிச்சிட்டார். அருள் சொல்ல ஆரம்பிச்ச சம்பந்தம் நல்லா வந்து ஓஹோன்னு சொல்லிட்டு புகழுக்கு வந்துட்டார். ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷம் முடியும் போது பார்த்தோம்னா அன்னைக்கு சமாதி கட்டி திறப்பு விழா பண்ண அன்னைக்கே ஆயிரம் ரூபாய் வெள்ளி கட்டி அளவுக்கு பணம் சேர்ந்து போச்சு. ஒரு வருஷத்துல குரு பூஜை நடக்கிற அன்னைக்கு மொத்த வருமானத்தை கணக்கு பண்ணி பார்த்தா இருபதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள வெள்ளி கட்டிகளை வாங்கலாம். அவ்வளோ பணம் சேர்ந்து போச்சு. அப்ப எல்லாம் பணம் சேர்ந்ததுக்கு அப்புறம் இந்த சம்பந்தமும் சின்ன பண்ண முதலியாரும் பேசிக்கிறாங்க, நமக்கு நஷ்டமானதோ ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள வெள்ளி கட்டி, ஆனா இந்த ஒரு வருஷத்துல நாம சம்பாரிச்சதோ இருபதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள வெள்ளி கட்டி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சம்பந்தமும் நம்ம சின்ன பண்ண முதலியாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. இப்ப சின்ன பண்ண முதலியாரும் பெரிய பண்ண முதலியாரா மாற போறாரு. சங்கிலி சாமியினுடைய அடுத்த நிலையில இருந்து சம்பந்தம் அந்த மடத்தினுடைய குருவா இருந்துகிட்டு மடத்தை நடத்திட்டு இருக்கிறாரு. இப்ப ரெண்டு பேருக்கும் நோகாம நல்ல வருமானம் கிடைச்சிட்டு இருக்கு. இவங்க இப்ப சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, சங்கிலி சாமிக்கு ஜே.